அதுதான் என் ஊருன்னு சொல்லிக்கிற சுதாகரனுக்கு அந்த ஊர்ல சொந்தக்காரங்கன்னு யாரும் இல்ல. அதனால அவன் அந்த ஊர்ல இருக்கிறவங்கள தன்னோட குடும்பம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எல்லாரு வீட்டுக்கும் போய்கிட்டு எல்லாரு வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா இது அந்த ஊர்ல இருக்கிற கோவிந்துக்கு பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் சுதாகரை திட்டுறது, அவனுக்கு ஒரு பிரச்சனையை கலப்பி விடுறதுன்னு உண்டாக்கிக்கிட்டு இருந்தான். இந்த ஊரு ஜனங்க எல்லாருமே அவனோட சொந்தக்காரங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சுதாகருக்கு திட்டணும் அப்படின்னு என் நாக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இவன் யாரோட வீட்டுல உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானோ அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சுதாகர் வயலுக்கு வேலைக்கு போறதுக்காக பொருளுங்களை எடுத்துக்கிட்டு அங்க வந்தான். சுதாகரை பார்த்த உடனே கோவிந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அட இவனுக்காக தானே இவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருந்த, இவனே வந்து மாட்டிக்கிட்டானா? டேய் எங்கடா போற? ஐயையோ, யாரு கண்ணுல மாட்டக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டு வந்தேனோ அவன் கண்ணுலயே மாட்ட வச்சுட்டானே அந்த கடவுள். என்னப்பா சிவா, உனக்கு இவன் கண்ணுல மாட்டலன்னா உனக்கு பாலபிஷேகம் பண்றேன்னு வேண்டிக்கிட்டேன். என்னவோ என் கையால உங்களுக்கு பாலபிஷேகத்தை நீங்க ஏத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. சரி, அதுக்கும் ஒரு நாள் கூடி வரும். ஐயோ கடவுளே, என்னதான் இருந்தாலும் இவங்கிட்ட இருந்து நீங்க தான் என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சுதாகர் அவனோட மனசுல யோசிச்சுக்கிட்டே ஒண்ணுமே தெரியாத மாதிரி, அண்ணன் சொல்லுங்க அண்ணன், என்ன கூப்பிட்டீங்க? எங்கடா போய்கிட்டு இருக்க? சித்தையா பெரியப்பா இருக்காருல்ல, அவர் வயலுக்கு வேலைக்கு போக. என்னது, சித்தையா பெரியப்பாவா? ஆமா, சித்தையா பெரியப்பாவோட வயலுக்கு தான். என்னது, நீயே ஒரு அனாதை, பிறக்கும் போதே அப்பா அம்மாவை சாப்பிட்டுட்ட, யார் வீட்டுல சோறு போடுறாங்கன்னு பாத்துக்கிட்டு ஒரு ஒருத்தர் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டு வர, அப்படி இருக்கிற உனக்கு அவரு உனக்கு பெரியப்பாவா? இங்க பாருங்கன்னு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பிறந்ததுல இருந்தே உங்களை தான் பார்த்து வளர்ந்துகிட்டு இருக்கேன். அதனால இந்த ஊர்ல இருக்கிற நீங்க எல்லாருமே தான் எனக்கு அப்பா, அம்மா, சித்தி, சித்தப்பா, தாத்தா, அண்ணன் எல்லாருமே நீங்க தான் எனக்கு. ஏய், ஒரு வீட்டுக்காரங்க உனக்கு அப்பா, இன்னொரு வீட்டுக்காரங்க உனக்கு சித்தப்பா, இப்படி ஒரு ஒரு வீட்டுக்காரங்களும் தாத்தா, பாட்டி, அண்ணன், அண்ணின்னு நீயே தான் சொந்த பந்தத்தை உருவாக்கிக்கிற. ஆனா என்னன்னு நீங்க எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த ஊரு ஜனங்களும் நான் நினைக்கிற மாதிரி என்னையும் அவங்க குடும்பத்துல ஒருத்தனாதான் நினைக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்தா உங்களுக்கு இளக்காரமாவே போச்சு. உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன். வாங்க, நான் பெரியப்பான்னு சொல்றேன், சித்தையா பெரியப்பா வயலுக்கு வேலைக்கு போலாம் அப்படின்னு சித்தையாவோட வயலுக்கு கூட்டிட்டு வந்தான். அங்க நடந்த விஷயத்த பத்தி கோவிந்து சித்தையாவுகிட்ட எடுத்து சொன்னான். அப்போ சித்தையாவுக்கு ரொம்பவே கோவம் வந்து, ஆமா கோவிந்து, நீ சொல்ற மாதிரி அவன் ஒரு அனாதை தான். இவன் எப்படி எனக்கு புள்ளையாவுவான்? என் புள்ளிங்க பட்டணத்துல நல்லா படிச்சு நல்லா உத்தியோகத்துல இருக்காங்க. யாருமே இல்லாத இவனா என்னோட பையன்? இவன் ஒரு அனாதை தான்.
அப்படின்னு சித்தையா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சுதாகர் ரொம்பவே கவலைப்பட்டான். பெரியப்பா அப்படி சொல்லாதீங்க. இங்க பாருடா, பெரியப்பா கிரியப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்த அவ்வளவுதான், இனிமே இந்த பக்கமே வராத, போடா இங்கிருந்து. என் பசங்க எங்க, நீ எங்க? இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி வந்துடாத, இங்கிருந்து போடா அப்படின்னு அவனை அங்கிருந்து விரட்டி அடிச்சிட்டாரு. அவன் சுதாகர் கண்ணீர் விட்டுக்கிட்டு கோவிந்து கூட சேர்ந்து ஊருக்குள்ள வந்தான். என்ன சுதாகர், இப்ப என்ன சொல்ல போற? எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு பொண்டாட்டி பசங்கன்னு எல்லாருமே இருக்காங்க, உனக்கு யாரு இருக்கா? அப்படி கேட்ட உடனே மறுபடியும் சுதாகர் இப்படி சொன்னான். யாரு என்னதான் சொன்னாலும் இந்த ஊரு ஜனங்க தான் எனக்கு சொந்தம் பந்தம் எல்லாமே. அந்த வார்த்தையை கேட்டு மறுபடியும் அவனுக்கு கோவம் வந்துச்சு. உனக்கு இன்னும் புத்தி வரலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதே ஊர்ல இருக்கிற சின்னையா கிட்ட மறுபடியும் இவனை கூட்டிட்டு போனான். என்ன கோவிந்து, என் தம்பி சுதாகரை கூட்டிக்கிட்டு இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு சின்னையா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுதாகர் சந்தோஷப்பட்டான். அவன் சந்தோஷத்தை தாங்க முடியாம கோவிந்து மறுபடியும் கோவம் வந்து சின்னையா கிட்ட சுதாகரை பத்தி எதேதோ சொல்லி கொடுத்தான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சின்னையாவுக்கு கோவம் வந்துச்சு. உடனே அந்த கோவத்துல சுதாகரை அடிச்சிட்டாரு. ஏதோ போனா போட்டோன்னு வேலை கொடுத்து உனக்கு சாப்பாடு போட்டா நீ என் பேரு சொல்லி ஊருக்குள்ள கடன் வாங்கி கடன் வாங்கி வச்சிருக்கியா? அண்ணன் அப்படியெல்லாம் இல்லைங்க அண்ணன். என்னடா அண்ணன் நொண்ணன்னு கூப்பிட்டுக்கிட்டு நானாடா உனக்கு அண்ணன்? என் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே புள்ள. அப்படி இருக்கும்போது நான் எப்படிடா உனக்கு அண்ணன் ஆகுவேன்? ஒரு போட்ட வீட்டுக்கே கெடுதல் பண்ண பாக்குறியா? போடா இங்கிருந்து, இதுக்கப்புறம் இந்த பக்கம் உன்னை பார்க்கவே கூடாது அப்படின்னு சின்னையாவும் சுதாகரை அங்கிருந்து விரட்டி விட்டுட்டாரு. சுதாகர் ரொம்ப கவலைப்பட்டான். அவன் கவலைப்படுறத பார்த்து, இங்க பாருடா, இப்போது புரிஞ்சுக்கிட்டியா? நீ இந்த ஊருக்காரங்களுக்கு ஒரு வேலைக்காரன் மட்டும்தான். ஊரு ஜனங்க அவங்க தேவைக்கு உன்னை உபயோகப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் உன்னை தூக்கி எரிஞ்சிருவாங்க. இதே சொந்தக்காரங்கன்னு இருந்தா உன்னை தூக்கி எரிஞ்சிருப்பாங்களா அப்படின்னு சுதாகர் மனசுக்கு கஷ்டம் ஆகுற மாதிரி அவனுக்கு ரொம்ப வலி கொடுக்கற மாதிரி ஏதேதோ பேசினா. நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்குன்னு இருக்கிறது இந்த ஊரு ஜனங்க தான் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு கவலையோட அவனோட பழைய குடிசைக்குள்ள போய் சேர்ந்தவன் 2 நாளானாலும் வெளியே வரல. அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு சின்னையா அதுக்கப்புறம் சித்தையா அந்த கோவிந்தோட பேச்ச கேட்டு எப்பத்துல இருந்தோ நம்ம கூட இருந்துகிட்டு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவன நம்ம தப்பா பேசிட்டுமே அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டுக்கிட்டு சுதாகரை போய் பார்த்து சமாதானம் படுத்தி பேசலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சுதாகரை பாக்குறதுக்காக அவன் வீட்டுக்கு போனாங்க. இந்த ஊரு ஜனங்க வேணும்னா என்ன யாரோ மாதிரி பார்க்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாமே இந்த ஊரு ஜனங்க தான். நான் எதுக்கு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும்? நானும் வெளியே போய் பொழைச்சுக்கிறேன், எதுக்காக வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு வீட்டை கதவை திறந்து வெளியே வந்தான். வெளியே வந்து பார்த்தா சித்தையா சின்னையா ரெண்டு பேரும் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஐயா, நாளைக்குல இருந்தே வேலைக்கு வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டான். ஒரு நாள் வயல்ல சித்தையா வேலை செய்யும் போது அவருக்கு பாம்பு கடிச்சது. உடனே அவரு, சுதாகரு சுதாகரு, பாம்பு கடிச்சிருச்சு, என்ன காப்பாத்துப்பா.
அப்படின்னு கத்துன சத்தம் கேட்ட உடனே சுதாகர் சீக்கிரமா காட்டுக்குள்ள ஓடி போய் மூலிகையை கொண்டு வந்து அந்த மூலிகையை கொடுத்து அவரை காப்பாத்தி உட்கார வச்சான். எப்பா நீங்க கவலைப்படாதீங்க, மருந்து போட்டிருக்கேன், சரியாயிடும் அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தினான். இப்படி சித்தையா பாம்பு கடிச்சதுனால உயிர் பழிச்சுக்கிட்டாரு. சித்தையா அவரோட மனசுக்குள்ள, என்னோட பையன் இங்க இருந்திருந்தாலும் என்ன காப்பாத்திருப்பானோ இல்லையோன்னு தெரியல, ஆனா யாரு பெத்த புள்ளியோ என்ன காப்பாத்திருக்கான், இவனையா நான் தப்பா நினைச்சேன். சுதாகரு, இதுக்கப்புறம் என் குடும்பத்துல நீயும் ஒருத்தன், நீ என்னோட சின்ன பையன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். சித்தையா சுதாகரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். சித்தையாவோட பொண்டாட்டி எல்லா விஷயத்த கேட்டு சந்தோஷப்பட்டு சுதாகரை மகனா ஏத்துக்கிட்டாங்க. சுதாகருக்கு இப்படி நல்லது மேல நல்லது நடக்கிறது பார்த்து அவன் சந்தோஷப்பட்டான். இப்படி இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு ஜோரா மழை வந்தது. கோவிந்தோட பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்து அவளும் துடிச்சுக்கிட்டு இருந்தா. அவனுக்கு உடனே சுதாகரோட நினப்பு வந்து சுதாகரை கூப்பிடுறதுக்காக சுதாகரோட வீட்டுக்கு வந்து சுதாகரை கூப்பிட்டான். உடனே சுதாகர் வீட்டை விட்டு வெளியே வந்தான். சுதாகர், என் பொண்டாட்டி வயிறு வலியால துடிக்கிறா. அப்படியா, நீ எதுக்காக அண்ணிய விட்டுட்டு வந்த? நீ போய் அண்ணி கூட இரு, நான் போய் பெரியப்பா கிட்ட கேட்டு வண்டியை கொண்டு வரேன். சுதாகர் அப்படி சொன்ன உடனே கோவிந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் சுதாகர் மாட்டு வண்டியை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த கொட்டுற மழையிலேயே சுதாகர் மாட்டு வண்டியிலேயே டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனான். சுகன்யா உயிர் பொழைச்சிட்டா. அப்பதான் கோவிந்துக்கு தான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி சுதாகரை கையெடுத்து கும்பிட்டான். அண்ணன், அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமே தவிர அந்த கையால என்ன கையெடுத்து கும்பிடக்கூடாது. அண்ணன், கூட பிறந்தவங்க கூட இருக்கிறவங்க இவங்க மட்டுமே சொந்தக்காரங்க இல்ல அண்ணன். பசி எடுத்தப்போ ஒரு வாய் சாப்பாடு குடுக்கறவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க தான். அவளுக்கு தங்க இடம் கொடுக்கறவங்க கூட நம்ம சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஊருக்காரங்க அப்படின்னா மத்த வீட்டுல போய் சாப்பிடுறது மட்டும் இல்லாம அந்த ஊரு ஜனங்களை குடும்பக்காரா நினைச்சு எல்லாருக்குமே உன் நல்ல மனசால உதவி செய்யற. இனிமே நீதாண்டா என்னோட தம்பி, உனக்காக யாரும் இல்லைன்னு யோசிக்காத, உனக்காக நான் இருக்கேன். அன்னையிலிருந்து கோவிந்த் நல்லவனா மாறி சுதாகர் கூட சந்தோஷமா எல்லாரும் ஒத்துமையா இருந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு எல்லாருமே சந்தோஷமா ஒத்துமையா அந்த ஊர்ல வாழ ஆரம்பிச்சாங்க. டேய் சூரி, சீக்கிரமா வாடா, பக்கத்து ஊரு சந்தையில இன்னைக்கு மாட்டு சந்தை இருக்கு. அப்பப்பா வரேன் இருடா, ஏன்டா இவ்ளோ அவசரப்படுத்திக்கிட்டு இருக்க? காலையில 4 மணி, இந்த குளிர்லயே காலையிலே எந்திரிச்சு இவ்ளோ சீக்கிரம் போகணுமா? ஐயோ பைத்தியக்காரா, பக்கத்து ஊர்ல நடக்கிற மாட்டு சந்தைக்கு சீக்கிரமா போனா மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல மாடு கிடைக்கும். நம்ம லேட்டா போனா நல்ல மாடே கிடைக்காதுடா. அதுக்கு இல்லடா, இவ்ளோ காலையில குளிர்ல அவ்வளோ தூரம் போனோன்னா கஷ்டம் இல்ல, அதனால தான் சொன்னேன்.
சரிடா, உனக்கு ரொம்ப குளிருதா? என் வீட்டாண்ட நெருப்பு போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் குளிர் காஞ்சிட்டு போலாம். அப்படியா, வீட்டாண்ட நெருப்பு போட்டிருக்கியா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோவிந்து வீட்டாண்ட வந்தாங்க. கோவிந்து, இந்த நெருப்பை பார்க்கும்போது நம்மளோட சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் வருதுடா. ஆமாண்டா சூரி. சரி, நீ எந்த மாதிரி மாடை வாங்கலான்னு இருக்க? டேய், எனக்கு வயல்ல வேலை செய்ய ஒரு நல்ல மாடு வேணும்டா. அப்படியா, நான் கூட அந்த மாதிரி மாடை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேரும் குளிர் காஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது யாரு வீட்லயும் நல்லா சமைக்கிற வாசனை அவங்க கிட்ட வந்துச்சு. டேய், என்னடா ஊருக்குள்ள இவ்ளோ அதிகாலையில யாரோ இவ்ளோ நல்லா சமைக்கிறாங்க, நல்லா கமகமன்னு வாசனை வருது. அட ஆமாண்டா, இவ்ளோ காலையில நம்ம ஊர்ல யாரா இவ்ளோ நல்லா சமைக்கிறவங்க? ஆமாண்டா, ஒருவேளை பேயாயிருக்குமோ? டேய், இந்த நேரத்துல போய் பேய் வருமாடா? என்னடா சொல்ற, பேய் இல்லனா வேற யாருடா? சரி வாடா, போய் பார்க்கலாம், எங்கிருந்து இந்த கமகம வாசனை வருதுன்னு தெரியும். சரி வாடா, இந்த வாசனை எங்கிருந்து வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த வாசனை எங்கிருந்து வருதுன்னு பாக்குறதுக்காக கிளம்பி போனாங்க. அது கடன் வாங்குற அப்பாராவ் வீட்ல இருந்து வந்துகிட்டு இருந்தது. டேய், இந்த வாசனை நம்ம அப்பாராவ் வீட்ல இருந்து தாண்டா வருது. அட ஆமாண்டா, ஆமா, இவனுக்கு கடன் கொடுத்தவங்க நம்ம எல்லாருமே இவன் வீட்ல வந்து பார்த்தா இவன் வீடு எப்ப பார்த்தாலும் பூட்டு போட்டே இருக்கும். சரி வாடா, வீட்டுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு, போய் பார்க்கலாம் அப்படி சொல்லி வீட்டு வாசப்படிக்கு வந்து அப்பாராவ் அப்பாராவ் அப்படின்னு அப்பாராவை கூப்பிட்டாங்க. உடனே அப்பாராவ் கதவை திறந்து வெளியே வந்தான். கோவிந்து, சூரி, என்னங்கடா இவ்ளோ காலையிலேயே இங்க வந்திருக்கீங்க? என்ன அப்பாராவ், நீ எனக்கு கடன் கொடுக்கணும், சரி கடத்தை வாங்கிட்டு போலான்னு எப்ப பார்த்தாலும் வீட்டுல வந்து பார்த்தா வீடு பூட்டு போட்டே இருக்குது. டேய் குடுக்கறேன்டா, கடன் கொடுக்காம எங்கேயாவது ஓடி போறேன்னா என்ன? ஆமாண்டா, எப்ப வந்து உன் வீட்டை பார்த்தாலும் உன் வீடு பூட்டு தானே போட்டிருக்கோம். குடுக்கறேன் கோவிந்து, இந்த தடவை விளைச்சல் போட்டிருக்கேன், விளைச்சலு கை சேர்ந்த உடனே உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்றேன். பாக்குறேன் பாக்குறேன், எனக்கு சேர வேண்டிய காசை நீ எப்ப குடுக்கற அப்படின்னு அப்படின்னு அப்பாராவுகிட்ட பேசிட்டு ஊருக்குள்ள போய் ஊருக்குள்ள அப்பாராவ் வந்திருக்கிறான், அவன் இந்த மாதிரி சமைக்கிறான்ற விஷயத்த ஊரு ஜனங்க எல்லாருகிட்டையும் கோவிந்து போய் சொல்லிட்டான். உடனே ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க அப்பாராவை பாக்குறதுக்காக வந்தாங்க. அட, இப்பதானே பார்த்தோம், வீடு திறந்து இருந்துச்சு, இப்ப பார்த்தா வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு எங்கோ போயிருக்கானே. அதுக்குள்ள அந்த ஊர்ல இருக்கிற பாரிஜாதம், இவன் எங்கேயோ தப்பிச்சு போயிட்டான்னு நினைக்கிறேன், விடிகாலையிலேயே நல்லா சமைச்சு எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே ஓடிடுறான். பாரிஜாதாம்மா, இன்னைக்கு நாங்க அவனை பார்த்ததுக்கு ஆச்சு, இல்லனா அவன் இந்த மாதிரி அதிகாலையிலே சமைச்சு எடுத்துட்டு போற விஷயம் எங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. பாரிஜாதம் அம்மா, அப்பாராவ் நம்ம காலையில வந்து அவனை பாக்குவோன்னு அவன் யோசிச்சிருக்க மாட்டான். அதனால நாளைக்கு காலையிலேயே நம்ம வந்து இங்கே நின்னுக்கலாம்.
ஆமா சூரி, நீ சொன்னது என்னவோ சரிதான். நாளைக்கு அதிகாலையிலேயே வரலாம். இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே பேசின மாதிரி மறுநாள் காலையிலேயே அப்பாராவ் வீட்டை விட்டு கிளம்பி போறதுக்கு முன்னாடி ஊரு ஜனங்க எல்லாருமே அவனோட வாசல்ல வந்து அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பாராவ், அப்பாராவ், சீக்கிரமா வெளியே வா. என்கிட்ட கடன் வாங்கிக்கிட்டு எப்ப கடன் கேட்க வந்தாலும் வீட்டுக்கு பூட்டு போட்டு கிளம்பி போயிடுறியா? விதவிதமா சமைச்சு சாப்பிடுறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்கும், என் கடனை கொடுக்க காசு இருக்காதா? இப்படி சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அப்பாராவ், ஐயையோ, ஊரு ஜனங்க எல்லாருமே நான் வீட்டுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க போல. இனிமே இவங்க கிட்ட எந்த பதிலும் சொல்ல முடியாது, போய் பேசிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே வந்தான். இவங்கிட்ட தப்பிக்க என்னால முடியாது, வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஏதாவது பதில சொல்ல முடியாது. வாப்பா அப்பாராவ், எங்ககிட்ட கடன் வாங்கிக்கிட்டு ஊரை விட்டே போக பாக்குறியே, எப்பதான் எங்க கடனை கொடுக்க போற? பாரிஜாதா அம்மா, எங்களை நம்புங்க, உங்களுக்கு கடன் கொடுக்கணும்னு தான் இருக்கு. ஆனா கடன் கொடுக்க கூட என்கிட்ட ஒரு ரூபா காசு இல்லம்மா. என்ன அப்பாராவ், நேத்து தானே எங்ககிட்ட விளைச்சலெல்லாம் முடிஞ்ச உடனே காசு கொடுக்கறேன்னு சொன்ன, இப்ப முடியாதுன்னு சொல்ற? ஆமா கோவிந்து, நான் உனக்கு காசு கொடுக்கறேன்னு தான் சொன்னேன். விவசாயம் செஞ்சதுக்கு அப்புறம் விவசாயத்துக்கு தேவையான பொருளுங்களை வாங்க, அதுக்கேத்த செலவு, ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுன்னு காசு அப்படியே போயிடுது. அதெல்லாம் முடியாது அப்பாராவ். நீ கடன்காரங்க வந்து கடன் கேக்குறாங்கன்னு வீட்டுக்கு வந்து சமைச்சு எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டே ஓடி போயிடுற. சரி, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீ ஒவ்வொரு நாளும் விடிய காலையில எந்திரிச்சு சமையல் செஞ்சு எடுத்து இந்த ஊரை விட்டே ஓடி போயிடுறியே, அதுக்கு பதிலா இந்த ஊரு ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீயே சாப்பாடு செஞ்சு கொடு. அப்பவாவது உன்னோட கடன் தீந்துரும், நீயும் சந்தோஷமா இருக்கலாம். என்னது, இந்த ஊரு ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நான் சமையல் செஞ்சு கொடுக்கணுமா? ஐயோ, என்னால முடியாது, அது எனக்கு ரொம்ப பெரிய வேலை. இங்க பாரு அப்பாராவ், எதுக்காக நான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இந்த ஊரு ஜனங்க கிட்ட நீ கடன் வாங்கியிருக்க, அவங்க கடனை தீக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சமைச்சு கொடு. அப்படி செய்யறனால உன்னோட கடனும் தீந்துரும். இல்லைன்னா உன் வீடை வித்து வயல வித்து காசு கொடு. ஆமா ஆமா, இதுதான் நல்ல தீர்ப்புன்னு எனக்கும் தோணுது. ரொம்ப நல்லதா போச்சு. அப்பாராவோட சமையல இனிமே ஒவ்வொரு நாளும் நாங்களும் ருசி பார்த்து சாப்பிடலாம். இங்க பாரு அப்பாராவ், நீ கவலைப்படாத. நீ இந்த ஊரு ஜனங்களுக்கு சமையல் செஞ்சு போட்டேன்னா கூடிய சீக்கிரம் உன்னோட கடன்ல இருந்து நீ வெளியே வந்துடலாம். சரி சரி, உங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் நானே சமையல் செஞ்சு போடுறேன். இது மூலியமா என் கடனை அடிச்சுக்கிறேன். இங்க பாரு அப்பாராவ், எங்கேயாவது எங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கணும்னு இந்த ஊரை விட்டு ஓடி போக பார்த்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இதோட விளைவுங்களை நீ சந்திக்க வேண்டியதா இருக்கும். அப்படி சொல்லி பாரிஜாதம் அந்த ஊரு ஜனங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க.
இந்த ஊரு ஜனங்களை ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு போறது ரொம்ப கஷ்டமான வேலை. சரி, எப்படியும் என்கிட்ட ஒரு செயின் இருக்கு. அந்த செயினை வித்து அதுல வர காசுல இவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறேன். இன்னும் காய்கறிக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதுல வர காசுலயே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். இப்படி சொல்லி அப்பாரோ அன்னையிலிருந்து ஊரு ஜனங்களுக்கு விதவிதமா சமைச்சு போட்டான். ஊரு ஜனங்களும் ருசியா சாப்பிட்டாங்க. இப்படி அப்பாராவ் கொஞ்ச நாள்லயே ஊரு ஜனங்களோட கடனை தீர்த்தான். அப்ப பாரிஜாதம் அப்பாராவை பார்த்து, பாத்தியா அப்பாராவ், கஷ்டப்படாம ஊரு ஜனங்க கிட்ட இருந்து ஓடி போலான்னு பார்த்த. அப்படி போயிருந்தா உன் கடன் தீர்ந்திருக்குமா? இப்ப பாத்தியா, கஷ்டப்பட்டு சமையல் செஞ்சு ஊரு ஜனங்களுக்கு போட்டு கடன்ல இருந்து வெளியே வந்திருக்க. கஷ்டப்பட்டா கண்டிப்பா அதுக்கேத்த பலன் கிடைக்கும். இதுக்கப்புறமாவது நீ கஷ்டப்பட்டு வேலை செய். ஆமாம் பாரிஜாதம் அக்கா, ஊரு ஜனங்க இந்த குளிர்காலத்துல நம்ம அப்பாராவ் செஞ்சு கொடுக்கற சமையல நல்லா ருசிச்சு சாப்பிட்டாங்க. இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நான் செஞ்ச தப்ப உணர்ந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். நான் மட்டும் நீங்க சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டு வேலை செய்யலனா இன்னைக்கு என்னோட கடன் தீர்ந்திருக்காது. நான் ஒரு காலத்துல கடன் மேல கடன் வாங்கி பள்ளத்துக்கு விழுந்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க. இவ்வளோ நாளா உங்களை ஏமாத்தி காசை வாங்கிக்கிட்டு உங்க கண்ணுல இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி அப்பாரா, உன்னை நாங்க மன்னிச்சிட்டோம், நீயும் திருந்திட்ட. இந்த குளிர்காலத்துல உன்னோட புண்ணியத்தினால எங்களுக்கும் ருசியான சாப்பாடு கிடைச்சது. இப்படி சொன்னான் சூரி. இப்படி அப்பாராவ் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுனால அவனோட கடன் எல்லாம் தீர்ந்துருச்சு. அந்த குளிர்காலத்துல ஊரு ஜனங்க ரொம்ப ருசியான சாப்பாடை சாப்பிட்டாங்க.